ஹை ஃப்ரெண்ட்ஸ், டெய்லர் கடையில் கட்டிங் பண்ணுற மாதிரி டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு lining blouse கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு ஃபேமஸ் டெய்லர் வந்து ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக blouse கட்டிங் நல்லா பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு சாரி blouse தான் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். லைனிங் வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டர் வந்து இருக்குது. வழக்கமாக மடிக்கிற மாதிரி லைனிங் வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்குங்க. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராயேஜ் இருந்தால் லைன் வந்து போட்டுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் ஹைட்டு 14, ஷோல்டர் தையலுக்கு அரையும் சேர்த்து 14.5 மார்க் பண்ணுறேன். ஆம்ஹோல் உயரம் வந்து 5.75 வந்து மார்க் பண்ணுறேன். பேக் நெக் அப்படின்றது 7 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 3 அளவும் டக்குன்னு டேப்பை நேராக வச்சபடியே நீங்கள் இந்த 3 அளவும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் டேப் எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் டேப்பை லென்த்தில் வைக்கும்போதே இந்த அளவை டக்குன்னு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் 2.25 ப்ளஸ் 3/4 அந்த மாதிரி வந்து 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அங்கே இருக்கிற கரெக்டான அளவை இந்த நேர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஸ்ட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நான் 9.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்கிறேன். அதே செஸ்ட் ரவுண்டை தான் கீழே வந்து இடுப்பு பகுதியில் 9.5யும் 1.5யும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.75 கீழேயும் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்துக்கும் லைன் வந்து போட்டுக்கலாம். blouse கட்டிங்கை Fast நீங்கள் வந்து பண்ணணும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், டேப் எடுத்தீங்கன்னா டேப்பை வந்து லென்த்தில் வச்சிங்கன்னா லென்த்லேயே எல்லா அளவும் மார்க் பண்ணணும். அதே மாதிரி வித்தில் வைக்கும்போது எல்லா அளவும் மார்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸுடைய கட்டிங் வந்து பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். கட்டிங்கோட டைமிங்கும் கண்டிப்பாக வந்து குறையும். மேலே ஷோல்டரில் அரை இன்ச் இறக்கி வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வளைவு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது 8.25 இன்ச் வந்து வேணும். ஆனால் கரெக்டாக 8.25 வந்து இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஆம்ஹோல் வளைவு வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து வரும். அதனால் பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ நான் பேக் நெக்கில் இருந்து தான் கட்டிங் வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மேலே நேராக ஷோல்டரில் போய் கட் பண்ணிடுவாங்க. நான் வந்து பேக் நெக்கில் இருந்து தான் கட்டிங் வந்து பண்ணுவேன். ஏன்னா எங்கெங்கே துணியை நம்ம மிச்சம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் மிச்சமும் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து கிளாத் வந்து மற்ற இதுக்கு நமக்கு தேவையான துணி வந்து கிடைக்கும். அடுத்தது சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கீழே மடிப்பு பகுதியிலையும் அங்கே நமக்கு ஆம்ஹோல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் டு கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சே நீங்கள் வந்து முன்னாடி தள்ளி போட்டுக்குங்க. அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு கரெக்டான அளவை வந்து வச்சுட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து 1.5 இன்ச் தையலுக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நான் அதுக்கப்புறம் நடுவில் வந்து டாட் பிடிப்போம்ல, டேப்பை நேராக வச்சு அந்த சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இந்த பக்கம் அரை இன்ச், அந்த பக்கம் அரை இன்ச் அந்த மாதிரி வந்து டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிவிட்டு பேக் சைட் டாட்டுடைய உயரம் 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் லைன் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கட்டிங் பண்ணும்போது அந்த மார்க்கிங்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா தைக்கும்போது டக்குன்னு ரொம்ப ஈஸியாக வந்து தைக்க முடியும். இதை வந்து என்ன பண்ணலாம், நமக்கு அடுத்த சைடு அந்த ட்ரேஸ் வந்து வேணும் அப்படின்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரேஸ் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த சைடு உங்களுக்கு அதே மாதிரி அந்த ட்ரேஸ் வந்து அப்படியே வந்து வரும்.
blouse கட்டிங் பண்ணும்போதே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். அப்போ தான் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப அழகாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து டெய்லர் கடையில் டக்கு டக்கு டக்குன்னு கட்டிங் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க. ஆனால் அதுக்கு என்ன தேவை, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை. டக்குன்னு ஃபாஸ்ட்டாக கட்டிங் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி கட்டிங் பண்ணால் நம்மளால் ஈஸியாக கட்டிங் பண்ண முடியும் அப்படின்றதும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பேக் சைடு கட்டிங் தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் அப்படின்றது ரொம்பவே இருக்குது. பேக் சைடு கட்டிங் மட்டும்தான் நம்ம கரெக்டாக பார்த்து பண்ணணும். ஆனால் ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்கை வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்து டக்குன்னு கட்டிங் வந்து பண்ண முடியும். அடுத்தது மீதி இருக்க கிளாத்தை நான் வந்து இந்த சைடு திருப்பிட்டு என்ன பண்ணுறேன், நான் வந்து என் பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து மடிச்சிருக்கேன். நான் வந்து துணி பத்தாது, அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், கிளாத்தை வந்து கொஞ்சம் உள் பக்கமாக இழுத்து ஒரு பீஸ் அதிகமாகவும் ஒரு பீஸ் கம்மியாகவும் வந்து மடிச்சிருக்கேன். இப்போ அடுத்தது கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டு கை உயரம் 7 இன்ச் வந்து 8 வந்து எடுத்துக்கிறேன். அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்கு 8.5, அடிக்கை உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதுக்கும் ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் வந்து போட்டுக்குங்க. கையில் சுருக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு கை சுருக்கம் கண்டிப்பாக வந்து குறையும். ட்ரை பண்ணுங்கள். ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணி 1.5 இன்ச் தையலுக்கு, அடுத்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் தையலுக்கு. நான் ஸ்லீவ் ரவுண்டு 6 1.5 இன்ச் தையலுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதை ஸ்கேல் வச்சு லைன் இது வரைக்கும் கரெக்டாக வந்து பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த வளைவு எடுக்கிறது அதில் தான் பிரச்சனையே வந்து இருக்குது. வளைவு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 1 இன்ச்சு அந்த மாதிரி 3 அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது 3 இன்ச்சிலேருந்து ஆம்ஹோல் ரவுண்டு 8 இன்ச்சுக்கு 8.25 இன்ச்சுக்கு நேராக ஒரு கிராஸ் லைன் போட்டு 3 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து உள்பக்கமாக கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் மார்க் பண்ணி அந்த அரை இன்ச்சை கொண்டு போய் மேலே அந்த 1.5 இன்ச் மார்க்கிங்கோட நான் வந்து டச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வளைவு போட்டுட்டு அந்த சென்டரில் நம்ம கையிலேயே நீங்கள் ஒரு வளைவு வந்து லைட்டாக சென்டர் பண்ணி போட்டுக்கங்க. அடுத்தது அந்த டேப்பை அந்த கிராஸ் லைனில் வச்சுட்டு அரை அரை இன்ச் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது டக்குன்னு வந்து வரும். ஃப்ரீ ஹேண்டாக போட்டாலும் ஈஸியாக போட முடியும். ஒரு வேளை போட முடியல அப்படின்னா இப்போ நான் கொடுத்துருக்க இந்த மெஷர்மெண்ட் படி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது அல்லது சின்ன சைஸாக இருக்குது அப்படின்னா இப்போ 3 இன்ச் நம்ம மார்க் பண்ணது பெரிய சைஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3.25, ரொம்ப பெரிய சைஸ் அப்படின்னா 3.5 வந்து எடுத்துக்கங்க. அதுவே கொஞ்சம் சிறிய சைஸ் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 3 அப்படிங்கிறத 2.75 அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சைடு பீஸ் வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வந்து எடுக்கக்கூடாது, நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் இருக்கும்ல அந்த இடத்துல தான் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். நான் டபுள் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துகிட்டு முன் பக்கம் வந்து சிசர் கட் வந்து பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே எடுத்த உடனே ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் கொடுத்துறாதீங்க. நம்ம ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிவிட்டு எங்கே கொஞ்சம் பிட்டலாக இருக்கும்ல அதை வச்சு நம்ம அந்த ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நான் வந்து கைப்பகுதி கட் பண்ணோம்ல அதில் இருந்து நான் கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ பீஸ் எல்லாம் கரெக்டாக வந்து வச்சுட்டு பேக் சைடு பீஸை கரெக்டாக வச்சுட்டு அந்த அவுட்ரை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த அதாவது பேக் சைடு பீஸ் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை அப்படியே இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்குங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு என்னென்னா ஃப்ரண்ட்டு தான் ரொம்ப கஷ்டம், ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உண்மையாலுமே ஃப்ரண்ட்டு கட்டிங் ரொம்ப ஈஸி. ஏன்னா பேக்கை வச்சு அப்படியே தான் ட்ரேஸ் எடுக்கிறோம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இதில் பாருங்கள் என்ன அளவு நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுக்காக ஃப்ரண்ட்டு கட்டிங் கஷ்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 6.5 இன்ச் அந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இப்போ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை வந்து நம்ம ட்ரேஸ் எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஆம்ஹோல் டெப்த்து கொடுப்போம்ல, அதுக்காக அந்த ட்ரேஸ் இருந்ததுன்னா அதில் இருந்து நம்ம கீழே 1/2 இன்ச் மார்க் பண்ணி நம்ம ஃப்ரண்ட் ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்க முடியும். இப்போ நான் அதுக்கு அப்படியே பாக்ஸ் வந்து போட்டுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளாம் ஸ்கேல் வச்சு பாக்ஸ் போடுறதுக்கும் ட்ரேஸ் எடுத்து பாக்ஸ் போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கிறதுல இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து கீழே இறக்கி நான் வந்து ஆம்ஹோல் டெப்த்து 1/2 இன்ச் அல்லது 3/4 இன்ச் நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். அப்போ தான் முன்பக்கம் கை கிட்ட ஆம்ஹோல் பகுதியில் உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு வந்து நான் அந்த நெக் ரவுண்டு 2.75 இருக்கிற அளவை வச்சு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரண்ட் நெக்குமே வந்து சீரியை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நெக்கு வந்து கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா அந்த பாக்ஸில் இருந்து அவுட்டரில் ஒரு 1/4 இன்ச் தள்ளி போட்டுக்குங்க. ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுன்னு ஷோல்டரில் வந்து 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 13 இன்ச் வந்து தையலோட சேர்த்து வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இது போட்டு முடித்த உடனே உங்களுடைய நெக் ரவுண்டு என்ன வச்சிங்களோ ப்ளவுஸ் கட்டிங்கில் அதுதான் வைக்கணும். அதுக்கப்புறம் 1.4 அல்லது 1.3 அந்த மாதிரி வந்து டாட்டுக்கான அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சைட்லையும் இப்போ ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே 1.4 அந்த மாதிரி உங்களுடைய மெஷர்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதையே தான் ரெண்டு பக்கமும் வந்து சைடில் வந்து மார்க் பண்ணிக்கணும். உங்களுக்கு கப் சைஸ் வந்து சின்னதாக வேணும், தூக்கலாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 1.3 அந்த மாதிரி 1.2 அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. ஒருவேளை கப்பு எடுப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 1.6 கூட வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நமக்கு ஃப்ரண்ட் கட்டிங். டாட்டோடைய ஹைட் அப்படின்றது 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது டாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சென்டரை வந்து மடிச்சுட்டு சென்டரை மார்க் பண்ணி அதனுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2.75 அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டாட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 3.5 to 4.5 ஒவ்வொரு சைஸை பொறுத்து நமக்கு அந்த மாதிரி வரும். நான் அந்த 3 இடத்த மட்டும் வந்து அப்படியே ட்ரேஸ் மட்டும் போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா நான் அந்த டாட் அளவெல்லாம் மார்க் பண்ணி காமிக்கல. இந்த இடத்துல நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, டெய்லர் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல கரெக்டாக அந்த டாட் வந்து பிடிச்சிருவாங்க. வீடியோக்காக தான் அது எல்லாமே வந்து நாங்கள் மார்க் பண்ணி காமிக்கிறது. ஆனால் நம்ம டெய்லர் கடையில் கட்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டாட் எங்கே பிடிக்கணும் அப்படின்றத சும்மா ட்ரேஸ் எடுத்துகிட்டு அப்படி இல்லைன்னா நீடில் மார்க் வந்து பண்ணிட்டா போதும், அவங்க அந்த இடத்துல கரெக்டாக டாட் வந்து டெய்லர்ஸ் வந்து பிடிச்சிருவாங்க.
ஆனால் நீங்கள் புதுசாக வந்து பண்ணுறீங்க, இல்லை ஓரளவுக்கு நல்லா பண்ண தெரியும் அப்படின்னாலும் டாட் கரெக்டாக பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்கில் அப்படியே வந்து தையல் போட்டுக்குங்க. கரெக்டாக கப்புக்கு கச்சிதமாக அந்த டாட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். சிசர் கட் வந்து மறக்காமல் பண்ணிடுங்க, அதுவுமே ரொம்ப வந்து முக்கியம். இப்போ அடுத்த சைடும் பார்த்திங்கன்னா அந்த டாட்டோட அளவை வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுக்கும்போது டெய்லர்ஸ் அப்படியே வச்சுட்டு டாட் வந்து பிடிச்சிருவாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பட்டி கட்டிங் நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸில் இருந்து எப்பயுமே நீங்கள் அளவு எடுத்துக்கவே தேவையில்லை. பேக் சைடு பீஸை வச்சுட்டு ஃப்ரண்ட்டு பீஸை அதை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டியில் உங்களுக்கு எதுவும் அன்ஈவனாக கிளாத்லாம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் அதை லைன் போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அன்ஈவனாக இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். பட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, அதாவது சில பேருக்கு புரியவே இல்லைங்கிறீங்க. பட்டி கட்டிங் ரொம்ப ஈஸி, நல்லா கிளியராக வந்து பாருங்கள். அந்த கேப்பில் ஃபஸ்ட்டு சிசர் கட் வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒரு 3 3.25 அந்த மாதிரி வரும், அதை மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த சிசர் கட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ 6 வருது அப்படின்னா அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது நான் 3 பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை இன்ச் வந்து முன் பக்கம் வந்து எச்சா மார்க் பண்ணுறேன். அந்த மார்க் பண்ணதில் இருந்து கீழே இருக்க அந்த லைன் வரைக்கும் ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு 3 3.25 அந்த மாதிரி வந்து வரும். வர்ற அளவு அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து கம்மியாக தான் வரும், 2.5 எடுத்துக்கோங்க. மூணாவது பட்டி ஹைட்டும் நமக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்னாகும், அந்த பட்டி அந்த ஷேப் வந்து ரொம்ப அழகாக நல்லா எடுப்பாக வந்து வரும். மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு ரொம்ப சிரமப்பட்டு கட் பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பட்டி வந்து கட்டிங் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், blouse நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது அப் அண்ட் டவுன் அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா back side back neck cut பண்ணோம்ல, அதில் வந்து என்ன பண்ணலாம், நம்ம பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஹூக் பட்டி ஐ பட்டி வைக்கிறதுக்காக பட்டன் பீஸ் வந்து எடுத்துகிட்டு நமக்கு எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அல்லது அதிலிருந்து ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி கட்டிங் வந்து பண்ணிக்கிங்க. பட்டன் பீஸோடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா ஒரு 2.5 இன்ச் இருந்தால் போதும், அதுக்கு மேலே கண்டிப்பாக தேவைப்படாது. ரெண்டு பீஸுமே ஹூக்கு பட்டி நீங்கள் ஐப்பட்டி கட்டுறது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அகலம் இருந்தால் வந்து போதுமானது. அடுத்தது என்ன பண்ணலாம், நமக்கு இப்போ இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து பண்ணணும்ல, அது இப்போ வந்து நம்ம டிராயிங் வந்து போட்டுக்கலாம். ஒரு கிளாத்தில் ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அந்த ஸ்லீவ் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கட்டிங்கோட இருக்கும்ல, துணி இல்லாத பக்கம், அதை வந்து கரெக்டாக அந்த லைன் மேலே வச்சுட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் மார்க் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே அந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அந்த அரை இன்ச் நம்ம என்ன பண்ணிடுவோம், ஸ்டிச்சிங் பண்ணும்போது அரை இன்ச் அல்லது கால் இன்ச் அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தையல் பிடிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் உங்களுக்கு நம்ம இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து இருக்குது, ரெண்டு சைடு ஒரே பார்டராக இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே வந்து செக் பண்ணிக்கணும். எனக்கு ரெண்டு சைடு ஒரே பார்டர் தான் வந்து இருக்குது, அதனால் நான் வந்து கிளாத்தை இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுறலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சைடு சின்ன பார்டர் ஒரு சைடு பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மடிக்கக்கூடாது, நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி நீல வாக்கில் மடிச்சுக்கணும்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு வந்து வச்சுட்டேன். அடுத்தது ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்போ ஸ்லீவ் அந்த மாதிரி வந்து வருது. அதனால் இந்த சைடில் வந்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டு வந்து கிராஸில் வைக்கணும். அதனால் அந்த கிராஸில் வச்சுட்டு பட்டியை வந்து ஃப்ரண்ட்டுக்கு பக்கத்தில் கீழே வந்து வச்சுருக்கேன். துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கச்சிதமாக தான் இருக்குது, ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது, கரெக்டாக தான் வந்து இருக்குது. சுற்றியும் துணியும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை துணி வந்து பத்தலை அப்படின்னா அப்போ மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணிக்கிங்க. ஓரளவுக்கு துணி ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கிங்க. இதே மாதிரி கட்டிங் நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், ஒரு டெய்லர் கடையில் கட் பண்ண மாதிரி டக்குன்னு ஃபாஸ்ட்டாகவும் கட் பண்ண முடியும், தப்பு இல்லாமல் நீட்டாகவும் வந்து கட் பண்ண முடியும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.